நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஏசிலாம் சொல்ல வேண்டாம், அப்படியே குளு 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 குளுன்னு இருந்துச்சு. இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 சீட்டர் கிங் அப்படின்னு சொல்லலாம். என்ஜாய்லாம் மேக்ஸிமம் இந்த ஸ்கிராட்ச் கோடு கீடு அப்புறம் அரிப்பு கிரிப்புமா தான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி வண்டியை பார்க்கல, வேற லெவல்ல இருக்கு.
சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் எட்டு வந்துடும்.
ஒரே ஓனர் முக்கியமா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 சீட்டர் கிங் அப்படின்னு சொல்லலாம். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்குமே செவர்லெட் என்ஜாய் அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேருக்கு பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி கண்டிஷன் இருந்தா கண்டிப்பா எல்லாருக்குமே பிடிக்கும். இங்க வண்டி எப்படி நிக்குன்னு சொல்லி பாருங்க. சும்மா அதுவும் ரெட் கலர்ல சும்மா அப்படி பல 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 பலன்னு விட்டுருக்காங்க. 4 டயருமே ஒரு 80% கண்டிஷனோட வண்டி குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்கு. வண்டி பாடி அவுட்லைனா இருக்கட்டும், இன்டீரியரா இருக்கட்டும், ஏசி நம்ம தான் ட்ரை பண்ணிட்டு வந்தோம். ஸோ ஏசிலாம் சொல்ல வேண்டாம், அப்படியே குளு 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 குளுன்னு இருந்துச்சு. இந்த வண்டியோட டீட்டெயிலை நம்ம ரசிச்சு சொல்றத எப்படியோ ரசிச்சு தான் ஜெயமாருதியில எடுத்துட்டு வந்திருப்பாங்க. அண்ணா சொல்லுங்கண்ணா வண்டியோட டீட்டெயிலா.
சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் எட்டு வந்துடும்.
ஒரே ஓனர் முக்கியமா.
ஆமாம், சிங்கிள் ஓனர் கண்டிஷன், 2015 மாடல் வண்டி.
இன்னைக்கு என்ஜாய் மார்க்கெட்ல வந்து மேக்சிமம் 2 ஓனர், 3 ஓனர், 4 ஓனர் தான் அதிக இதுல இருக்கு. ஒரே owner, single owner.
நம்மகிட்ட single owner, Single ஓனரில்.
இந்த வண்டியை பத்தி தான் ஒவ்வொரு டீட்டெயில் பார்க்க போறோம். லொகேஷன் அப்படிங்கிற பாத்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ஹைவேஸ்ல மகிழ்வண்ணநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 25 மீட்டர் கூட இருக்காங்க. அதுல இருந்து அப்படி பார்த்தோம்னா ஜெயமாருதி தெரியும். ஸோ ஷாப்போட நம்பர் எல்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். இப்போ இந்த வண்டியோட ஃபுல் அப்டேட்டை, அதாவது டீடைல்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். வண்டியோட ஃப்ரண்ட் சைட் லுக்ல இருந்து ஆரம்பிச்சலாம். வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா, மாடல்லாம்
2015, 14 கடைசி, 15ல் நம்பர் வாங்கி.
15 மாடலு, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர்.
சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டீசல் வேரியண்ட் முக்கியமாக.
வண்டி கலருமே அட்ராக்ஷனா இருக்கு. என்ஜாய்லாம் மேக்ஸிமம் இந்த ஸ்கிராட்ச் கோடு கீடு அப்புறம் அரிப்பு கிரிப்புமா தான் பார்த்துருக்கேன். ஆனா இந்த மாதிரி வண்டியை பார்க்கல, வேற லெவல்ல இருக்கு. குரோம்ஸ்ட் எல்லாமே இன்னும் சில்வர் கலர்ல எல்லாம், இங்கெல்லாம் சில்வர் கலர்ல போட்டுதான் இன்னும் நல்லா இருக்கும். ஆனா வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே 4 டயருமே அபோவ் ஒரு 80% மேல இருக்கும்.
ஆமாம், 80% இருக்கும். டயர்லாம் சூப்பராக இருக்குது. ஏசி நல்ல ஒர்க்கிங்கில் இருக்குது.
ஏசி சூப்பரா இருந்துச்சு. நான் ட்ரைவ் பண்ணிட்டு வந்திருந்தேன், ஏசிலாம் நல்லா இருந்துச்சு. பூட் ஸ்பேஸ் பாருங்க, உள்ள ஒரு 7-8 பேர் உட்கார்ந்தா கூட பின்னாடியுமே லக்கேஜ் வச்சுக்கலாம்.
லக்கேஜ் இதெல்லாம் சீட் எல்லாமே நம்ம தான் போட்டிருக்கோம். நியூவாக போட்டிருக்கோம்.
சீட் எல்லாமே நம்ம தான், நியூ தான். சூப்பர். அவுட்லுக்லாம் பாருங்க, செம்மையா இருக்கும். இன்டீரியர் அதை விட சூப்பரா இருக்கும். எக்ஸ்டீரியரை விட இன்டீரியர் வேற லெவல்ல இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்க, ஏசி, ரூஃப் ஏசி, ஏசிலாம் ஒர்க்கிங் தான். சும்மா குளு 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 குளுன்னு தான் இருக்கு. கிலோமீட்டர் என்னென்ன ரன் ஆயிருக்கும்?
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 96,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. LS variant.
LS variant.
இந்த கலர் ஒரு சூப்பரான கலர் தான். ஒரு சைடில் பார்க்கும்போது பார்த்தா ஒரு ரோஸ் கலர் மாதிரி தெரியுது, திடீர்னு பார்த்தா மெரூன் பார் இருக்கு, ரெட் கலர் தெரியுது.
ஆமாம்,
அப்படி ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிலே கலர் வித்தியாசமா தெரியுது. அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கு.
கண்டிப்பாக வண்டியெல்லாம்
வண்டிக்கு ரேட்டு அதே மாதிரி கம்மியாக தான் சொல்லணும்.
கம்மியாக தான் சொல்ல போகிறோம், கம்மியாக தான் சொல்ல போகிறோம். எல்லா பக்கத்தோட நல்ல மட்டம் மட்டும் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,30,000 ரூபா தான்.
3.30 தான்.
3.30 தான். இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா வரை ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது 50% பண்ணிக்கலாம்.
ஃபைனான்ஸும் பண்ணிக்கலாம். சூப்பர்ண்ணா. நேரில் வந்தால் கண்டிப்பாக இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோ சொல்லுங்க. நம்ம சேனலே ஆல்ரெடி என்ஜாய் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். 3,45,000 ரூபா, 3,50,000 ரூபா, 3,60,000 ரூபா அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்செலாம் போட்டிருக்கோம். வெளியே 2015 மாடல் 16 மாடல் 4 லட்ச ரூபாய்க்கு மேலேயும் சென்னையிலே சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க முடிஞ்ச அளவுக்கு சர்ச் பண்ணி பாருங்க. நம்ம வீடியோல போட்ட இந்த ப்ரைஸ் வந்து கண்டிப்பா கம்மியா இருக்கும். ஏன்னா ஒரே ஓனர் மஸ்டா இதை ட்ரை பண்ணுங்க. இன்னுமே கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸுக்கு கண்டிப்பா பெஸ்ட் ஆஃபரும் இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.
நன்றி.